நாம கடலை பார்க்க பரவாயில்ல கடல் நம்மள பார்க்க வந்தா உங்களுக்கு ஒரு சின்ன சேலஞ்ச் ஒரு பெட் இந்த ப்ராஜெக்ட் பத்தி நீங்க கேள்வி கூட பற்றிருக்க மாட்டீங்க உங்களுக்கு கிட்ட கேளுங்க கிட்ட கேட்டு பாருங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க மாட்டாங்க காட்டுப்பள்ளி போர்ட் எக்ஸ்டென்ஷன் ப்ராஜெக்ட் பத்தி எதாவது ஐடியா இருக்கா சேவ் கேம்பெயின் அங்க ஒரு கூட்டம் காத்திட்டு இருக்கு அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியலண்ணா தெரிஞ்சுக்கோங்க காட்டுப்பள்ளி போர்ட் எக்ஸ்டென்ஷன் ப்ராஜெக்ட் காட்டுப்பள்ளி அப்படிங்கிறது அந்த சென்னை கோஸ்டல் ஏரியா அந்த எண்ணூர் சார்ந்த ஒரு கோஸ்டல் ஏரியா ரொம்பவே முக்கியமான ஒரு கோஸ்டல் ஏரியா ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த காட்டுப்பள்ளி அப்படிங்கிறது ஒரு முகத்வாரமாக இருக்குது இந்த முகத்வாரம்னா என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இங்கே நம்ம ஏரி குளம் குட்டை இது எல்லாமே எக்ஸஸாக இருந்து விச் மீன்ஸ் நம்ம எதுவும் பட் தென் அதெல்லாம் அதிக தண்ணி நம்ம சேமித்து வச்சு பேலன்ஸ் தண்ணியை வந்து கடலில் தான் கலக்க விடுறோம் அந்த கடல் நல்ல தண்ணியும் உப்பு தண்ணியும் சேரும் இடம் அப்படிங்கிறது தான் இந்த முகத்வாரம் இது ஏன் முக்கியம் அப்படின்னா இந்த எஸ்டர் ஏன் முக்கியம் அப்படின்னா இந்த முகத்வாரம் இருக்கிறதுனால தான் கடல் தண்ணி நிலத்துக்கடியில் புகுந்து உப்பு தண்ணியா மாறாம இருக்கு ரெண்டாவது விஷயம் இங்க வந்து சதுப்பு நில காடுகளும் அலையாத்தி மரங்களும் இருக்கு இது கோடிக்கணக்கான உயிர்களுக்கு ஹப் மாதிரி இருக்கும் வீடு மாதிரி இருக்கு ஸோ இங்க மீன் எராசோரா நண்டு வண்டு எல்லாமே இருக்கு அது இல்லாம இங்க என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணல் குன்றுகள் இருக்கு இது இந்த சதுப்பு நில காடுகளும் மணல் குன்றுகளும் கடலோட ஆக்கிரமிஷ சீற்றத்தில் இருந்த மனுஷங்களையும் மனுஷங்களோட ஆக்டிவிட்டில இருந்து கடலையும் காப்பாற்றக்கூடிய ஒரு முக்கியமான நேச்சுரலா உருவான ஒரு அரண் இந்த அரணை தான் தர மட்டும் ஒரு போர்ட் கட்ட போறோம் இதுல என்ன ப்ராப்ளம் இந்த இருந்து கடலோய காப்பாற்றவே முடியாது ரெண்டாவது விஷயம் இதுல ஆக்கிரிக்க போற இடம் வந்து துபாய் மிஞ்சுற அளவுக்கு கடலை நம்ம போறோம் ரெண்டாயிரம் ஏக்கர் கடல் ஆக்கிரமிக்கப்படும் ரெண்டாயிரம் ஏக்கர் கோஸ்டல் ஏரியா அதாவது ரொம்ப சென்சிட்டிவ் ஏரியாவை நம்ம ஆக்கிரமிக்க போறோம் அது இல்லாம சுத்தி அந்த டிரான்ஸ்போர்டேஷன் மத்த வசதிக்காக இன்னொரு ஏக்கர் சோ ஆறாயிரம் ஏக்கர் நம்ம இயற்கையை ஆக்கிரமிக்க போறோம் மனிதர்கள் இயற்கையில ஒரு பகுதி போய் இயற்கையை நம்ம ஆளும் நினைச்சு ஒருபடி போய் ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிட்டோம் So you can get direct up. மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க ஏன்னா அங்க இருக்கக்கூடிய உயிர்கள் காணாம போகுதுல மீன்பிடி தொழில் பாதிக்கப்படப்படுது பல நூறு தலைமுறைகளாக வாழ்ந்துட்டு இருக்க போறது இல்ல ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்துல ஆக்கிரமிக்கப்பட போகிறதுனால நல்ல நீர் அதாவது இந்த குளம் குட்டை நன்னீர் ஊற்று இது எல்லாமே காணப்போகுது இயற்கை விவசாயமும் அழிய போகுது அது இல்லாம இந்த உப்பு தொழில் செஞ்சுட்டு ஸோ இங்கே மீனவனும் அழியிறான் இங்க விவசாயம் பண்றவனும் அழியிறான் உப்பு தொழில் செய்யறவனும் நான் அவரை நமக்கு அந்த சிட்டிக்குள்ள ஜாலியாக இருக்கிறவங்களுக்கு கொசஸ் தலையார்ல இருந்து அந்த வாட்டர் பாடி யாரும் மறந்துருக்க வாய்ப்பு பல மில்லியன் லிட்டர் தண்ணியை கொடுத்து சென்னை வறட்சியா இருந்தப்போ நம்மளை காப்பாத்துன ஒரு இடம் இந்த ப்ராஜெக்ட்னால அதுவுமே அழிய போகுது சோ சென்னையோட வாட்டர் ரிசோர்ஸ் மேல ஒரு பெரிய கை வைக்க போறாங்க இங்க அவங்களோட வாழ்வாதாரம் மட்டும் இல்ல நம்மளோட பாதுகாப்பும் நம்மளுடைய வாட்டர் ரிசோர்ஸும் போகுது இன்னொரு பெரிய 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 விஷயம் என்னன்னா நாலு பின்ன மழை வந்துச்சு அப்படின்னா உங்க வீட்டுக்கு முன்னாடி ஸ்விமிங் பூல் கட்டலாம் அவ்வளவு வெள்ள தண்ணி இருக்கும் எப்படின்னு கேக்குறீங்களா வடிக்காலில்தான நம்ம போறதே கட்ட போறோம் அப்ப வெள்ளம் எங்க போக போகுது போன வேகத்துல திரும்பி நம்மள நோக்கி வரப்போது சோ நல்ல டிரைனேஜ் சிஸ்டம் நம்ம கிட்ட இல்ல ஏரி குளம் குட்டே நம்ம ப்ராப்பரா மெயின்டைன் பண்றதே இல்ல அப்ப போற தண்ணி போற வேகத்துல நம்மகிட்ட தான் வர போது இனி கடல்ல கலக்கிறதுக்கு அதுக்கு இடம் கொடுக்கலையே இவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்துட்டு இருக்கு இதை பத்தி யாராவது கேட்கறாங்கன்னு கேட்டா கேட்டுட்டு தான் இருக்காங்க அங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் சங்கமும் பெண்கள் சங்கமும் மாணவர்கள் சங்கமும் பூ உலக நண்பர்களும் இன்னும் நிறைய பேர் கேம்பகேன்னு சொல்லிட்டு அங்க கத்திட்டு தான் இருக்காங்க ஆனால் அவர்கள் குரல் எட்டப்படவில்லை ஏதோ எனக்கு தெரிஞ்சவங்க சொல்றதுக்காக நான் இந்த வீடியோ பத்தி செய்யறேன் கண்டிப்பா இந்த இஷ்யூ பத்தி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க நீங்க ஒருவேளை நீங்க கேள்விப்படல அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோ தயவு செஞ்சு இதை பத்தி மத்தவங்கிட்ட பேசுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம அங்க போய் கூலி பிடிச்சிட்டு தான் அதுக்கு போய் போராட்டம் கிடையாது முன்னாடி மனிதர்களை நம்ம மண்ணில் தான் தேடணும் இப்போ நம்ம நெட்ல தேர்ணும் எவ்வளவு பேசுறோமோ மத்தவங்க உங்ககிட்ட ஷேர் பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த விஷயம் வெளில போகும் ஆறாயிரம் ஏக்கர் நம்ம இயற்கை ஆக்கிரமிச்சு செய்ய போற ஒரு விஷயம் சின்ன ஆக்கிரமிப்பு செஞ்சாலே இயற்கை பதிலுக்கு ஒரு ரிவீட் அடிச்சா நமக்கு தண்ணி இல்லாம இங்க கஷ்டப்படுறோம் இல்ல ஓவர் வெள்ளம் வந்து நம்ம மூழ்கிட்டு இருக்கோம் இப்ப கடல் குடியே நம்ம டேட்டா மோத போறோம் சோ விளைவு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது நீங்க டிஸ்கஸ் பண்றது மூலமா தெரிஞ்சுக்கோங்க நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன் என்ன நக் லைட்டன் எதுக்கு வம்பு இப்படி பிரச்சனை இருக்குன்னு நான் காட்ட வேண்டியதே என்னோட கடமை பிகாஸ் எவ்ரிபடி டேக் அப் தட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஐ ஹேவ் ஐ ஹவ் டன் தட் ப்ராப்பர்லி ஐ ஐ கேஸ் சோ இது அடுத்து உங்களோட கையில கொடுக்குறேன் நீங்க என்ன பண்ண போறீங்க நீங்க அடுத்து இது யாருக்கிட்ட சொல்ல போறீங்க எங்க கொண்டு போக தான் இருக்கு சேவ் இன்னொரு க்ரீ கேம்பெயின்